இப்போ பேஸ் போட்டு வச்சுருக்கோம். ஹைட் வளர்த்த போகிறோம். அதுக்கு running wire, blue colour running wire எடுத்து கொஞ்சம் சொருவத்துக்கு இடம் விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒரு 5 பூ விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஜாயின் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இதை சுற்று ஒயராக பயன்படுத்தி ஹைட்டு வளர்த்தலாம். கார்னர் திருப்ப போகிறோம். ஈக்குவலாக போட்டாச்சு. இப்போது கார்னர் திருப்ப போகிறோம். பாருங்கள், கார்னர் திருப்பும்போது இங்கே ஒரு ட்ரையாங்கிள் வரும். திரும்புற இடத்துல அதே சாதாரண தான், அப்படியே கண்டினியூவாக போட வேண்டியதான். கார்னர் ஒரு ட்ரையாங்கிள். அப்புறம் அடுத்தது போட்டோம்னா சாதா, அப்படியே சாதா வரும். பாருங்கள், இது வந்து பாக்ஸ் not வந்துருக்குல்ல, இது ட்ரையாங்கிள். அதுதான் கார்னர் திரும்பியாச்சு. அப்புறம் ஈக்குவலாக போட்டுட்டோம். அதே ரன்னிங் ஒயர் பயன்படுத்தி இந்த பக்கம் இருக்க ஒயரில் ஜாயின் பண்ணும்போது இங்கே அந்த ட்ரையாங்கிள் கிடச்சிடும். இது மாதிரி 4 பக்கமும் திரும்பி வந்துச்சுன்னா ட்ரையாங்கிள். இந்த மாதிரி மூளை திரும்பிடும். 4 பக்கமும் திரும்பிச்சுன்னா ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிளாக மூளை திரும்பிடும். இந்த பாருங்கள், போட்டிருக்கோம், காட்டுறேன் பாருங்கள். 4 பக்கமும் போட்டேன், காட்டுறேன். 1 2.